ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தனஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவங்களில் இன்றைக்கி நம்ம ஒரு புது அனுபவத்தை பார்க்க இருக்கோம். அதாவது நமக்கு வணங்க வேண்டியவர்கள் பட்டியல் அப்படின்னா மாதா பிதா குரு தெய்வம் இவளை சொல்லுவோம். இதில் நமக்கு ரொம்ப முக்கியம் யார், அதிமுக்கியம் யாருன்னா அப்பா அம்மா தான். பெற்றெடுத்தவர்கள் தான் முக்கியம். நாம் நல்லா இருக்கணும்னு நடக்கிற ஜீவன்கள் யாரு? நம்ம பெற்றெடுத்தவர்கள். நாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அப்பா அம்மா கூடிய மட்டும் அந்த காலத்தில் பாவம் செய்ய மாட்டார். ஒரு அப்பா செய்கிற புண்ணியம் பாவம் இதெல்லாம் எங்கே போய் சேரும்? அடுத்த பையனுக்கு வரும். என்னடா அப்பா அம்மா சொத்து மட்டும்தானே எனக்கு, சொத்து கிடைச்சா வாங்கிக்கிறோம் இல்லையா? அப்பாவுடைய சொத்து இருக்குது அப்படின்னா அடிக்கடி சண்டை போடுறோம். ஏன் அவனுக்கு மட்டும் கொஞ்சம் கூட போகிறது, நானும் அவரோட பிள்ளை தானே, சமமாக தானே பிரிக்கணும் அப்படிங்கிறோம். அப்போ அப்பா பாவம் பண்ணியிருந்தாலும் நமக்கு தான் கிடைக்கும், அப்பா புண்ணியம் பண்ணியிருந்தாலும் நமக்கு தான் கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க. ஏன் நம்ம நன்னா இருக்கணும் இந்த லோகத்தில்? ஏன் நம்ம மற்றவர்களுடைய நல்லனவற்றை பற்றி மட்டுமே சிந்திக்கணும்? ஏன் அடுத்தவன் கெடு கெட்டு போகணும்னு நம்ம ஏன் நினைக்கக்கூடாது? அவன் நல்லா இருக்கணும், அவன் ஏன் கெட்டு போகணும்? நம்ம என்னைக்காவது யோசிக்கிறோமா? அடுத்த கஷ்டப்படுறான்னா அப்படியே பட்டோம் பட்டோம் அப்படிங்கிறோம். இல்லை, அது கிடையாது, வாழ்க்கை கிடையாது.
வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு. ஒரு பயிர், நம்மெல்லாம் ஒரு உயிர், ஒரு பயிருக்கே அந்த அளவுக்கு வாடினேன்னு சொல்றாருன்னா நாமெல்லாம் ஒரு மனுஷனுக்கு கஷ்டம்னா துடிச்சு போக வேண்டாம் இன்னைக்கு. அதுதான் வாழ்க்கை, அதுதான் புண்ணியம், அதுதான் தர்மம். அதுபடி வாழ்ந்தோம் அப்படின்னா நம்ம செய்கிற புண்ணியம் நம்மளை பசங்களுக்கு போகும். என்ன கவனிங்க, அதனால தான் நம்ம நல்லது பண்ணணுங்கிறது. இது உங்கள் பையனுக்கு போகும், உங்கள் பையன் நல்லது பண்ணால் அவனோட பையனுக்கு போகும். அதனால தான் நமது தர்மம் என்ன போதிக்கிறது அப்படின்னா, நல்லனவற்றை மட்டுமே நம்ம சிந்திக்கணும், புண்ணியத்தை மட்டுமே சம்பாதிக்கணும், பாவத்தை சம்பாதிக்கக்கூடாது. பாவங்களை ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு செயலையும் நாம் செய்யக்கூடாது, நம்ம கணக்கிலே வரக்கூடாது. வாரணாசியில் டி வி ராமச்சந்திர தீட்சிதர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். வாரணாசி டி வி ராமச்சந்திரன் தீட்சிதருங்கிறது அவருடைய பெயர். மகாபெரியவாளுக்கு கைங்கரியம் பண்ணார். பெரியவாளுக்கு பல வருடங்கள் கைங்கரியம் பண்ணினார். ஒரு கோவில்ல ஒரு கோவில்ல ஒரு வேலை செய்கிற ஒருத்தருக்கே அவ்வளவு புண்ணியம். நம்மெல்லாம் என்னைக்கான கோவிலுக்கு போவோம், வாரத்தில் ஒரு நாள், மாசத்துல ரெண்டு நாள் கோவிலுக்கு போவோம். ஆனால் அந்த கோவில்லையே இருந்து ஒருத்தர் மணி அடிக்கிறார், ஒருத்தர் பிரசாதம் பண்றார், ஒருத்தர் பூஜை பண்றாருன்னா அவர் சதா பகவானுக்கு பக்கத்திலே இருக்காருன்னா எவ்வளவு புண்ணியம் பாருங்க, கொடுப்பின அது. அது போல இந்த ராமச்சந்திர தீட்சிதர் மகா பெரியவா கூடவே இருந்து யாத்திரைகள்லாம் பெரியவா கூடயே போயிருந்தார். அதாவது நடமாடும் தெய்வத்துடன் கூடவே இருந்தார் ராமச்சந்திர தீட்சிதர். அவருடைய சேவைகள், அவருடைய தேவைகள் அனைத்தையும் அறிந்து பெரியவாளுக்கு எல்லாத்தையும் பண்ணினார். நான் சொல்லியிருக்கேன், பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்றதுங்கிறது அதெல்லாம் சாதாரணமான வேலை கிடையாது. அது கொஞ்ச நாள் போயிருந்தால் தெரியும். ஒரு ஆஃபீஸ்லேயே வேலை பண்ணிடலாம், ஒரு பத்து மணி நேரம் வேலை பண்ணிடலாம். ஐயோ கிளம்பி வந்துடுவா. காலங்கார்த்தால எப்போ எந்திரிக்கணும் டைம் தெரியாது. டைம்லெஸ் ஜாப் அது. பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்ணுறது, பெரியவாளுக்கு தொண்டு செய்கிறவாள்லாம் சிவகணங்கள். இவர் சர்வேஸ்வரன், நடமாடும் தெய்வம் அப்படின்னா அவருக்கு கைங்கரியம் பண்றவெல்லாம் யாரு? சிவகணங்கள் தான். எல்லாருமே சிவகணங்கள். வேதபுரி மாமா ஒரு சிவகணம், ஸ்ரீகண்டன் மாமா ஒரு சிவகணம், ஏகாம்பர மாமா ஒரு சிவகணம், பாலு மாமா ஒரு சிவகணம், குமரேசன் மாமா ஒரு சிவகணம், இவெல்லாமே சிவகணங்கள்.
பின்ன சும்மாவா அவருக்கெல்லாம் கைங்கரியம் பண்ணுறது? காலங்கார்த்தால மூன்றரை நாலு மணிக்கு எந்திரிக்கணும், பெரியவாளுக்கு எல்லாம் ரெடி பண்ணி தரணும், பூஜைக்கு ரெடி பண்ணணும், வர்றவா பக்தர்களுக்கு என்னென்ன தேவையோ கொடுக்கணும், கூடவே பெரியவா பக்கத்தில் இருக்கணும், கொஞ்சம் அசர முடியாது. இன்னைக்கு பார்க்குறோமே, ஒரு வேலையில் ஒரு இடத்துல இருக்கிறவா ஒரு டீ குடிக்க வெளியில் போகிறா, ஒரு ஃபோனை உட்காந்து ஒரு பதினஞ்சு ஒரு நிமிஷம் நோண்டுறா, அதெல்லாம் இன்றைக்கி சாத்தியமாக கிடையவே கிடையாது இன்னைக்கு. அதனால தான் பெரியவாளுக்கு ஒருத்தர் வேலை பண்ணார்னா அவரெல்லாம் கையெடுத்து கும்பிடுவோம், எங்கே பார்த்தாலும் கையெடுத்து கும்பிடுவோம். பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்ணார்னா அதெல்லாம் பாக்கியம். அதெல்லாம் அப்படி பண்ணினா அதுக்கு எத்தனை பலன் கிடைக்கும் யோசிச்சு பாருங்க. பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்ணியிருக்கார், அவ்வளோ வருஷம் கூட இருந்திருக்காருன்னா காசு பணத்தை விட்டுருக்கோம். காசு பணம்ங்கிறது செகண்டரி, நம்ம அதைத்தான் இன்னைக்கு பிரதானமாக நினைக்கிறோம். இன்னைக்கு ஒருத்தன் பணம் இருந்தால் பெரிய ஆள் அப்படி இல்லை, பணமே இல்லாமல் நல்ல மனசு ஒருத்தருக்கு இருந்து அவன் எங்கேயோ உயர்ந்து நிற்கிறான், எங்கேயோ உயர்ந்து நிற்கிறான். எத்தனையோ பேரை நம்ம பார்க்குறோம். காசு பணம் முக்கியம் இல்லை, ஆரோக்கியத்தோட, நோய் நொடி இல்லாமல், ஒரு நல்ல தாம்பத்தியத்தோட, நல்ல மக்கள், நல்ல குழந்தைகளோட நிம்மதியாக ஒருத்தன் வாழற பத்தில் அது எத்தனை பணம் காசு கொடுத்தாலும் ஈடாகாது. அதுதான் முக்கியம். பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்ணினா என்ன கிடைக்கும்? பெரியவாளே சொல்லுவார், என்கிட்ட காசு பணம்லாம் கிடைக்காதடா அப்படிம்பார். ஆனால் காமாட்சி கிட்ட நான் வேண்டுவேன், காமாட்சி கிட்ட பிரார்த்தனை பண்ணுவேன், இவாள்லாம் என்னை நம்பி வந்திருக்கா, என்கிட்ட இருக்கா, இவாளுக்கு என்னென்ன வேணுமோ என்னென்ன தேவையோ பார்த்து செய்டியம்மான்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதுதான் கிடைக்கும், பெரிய அனுகிரகம் கிடைக்கும். அப்படிதான் இந்த ராமச்சந்திர தீட்சிதருக்கும் அனுகிரகம் கிடைச்சது. இந்த அனுகிரகம் அவரோட பையனுக்கு கிடைக்காம போகுமா? ராமச்சந்திர ஐயர், ராமச்சந்திர தீட்சிதரோட பையனுக்கும் கிடைக்காம இருக்குமா? அப்பா செஞ்ச புண்ணியம், அப்பா சம்பாதிச்சு வச்ச புண்ணியம் பையனுக்கு தானே கிடைக்கும். அதன்படி பையனுக்கும் கிடைச்சது. எப்படி? அடுத்த நிகழ்வில் இதன் தொடர்ச்சியை காணலாம். நன்றி, வணக்கம்.